இன்னைக்கு பலஸ்தீன்ல அநியாயம் நடக்குது. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் ஆண்ட பூமி அது, சக்கரியா அலைஹிஸ்ஸலாம் வாழ்ந்த பூமி, ஈசா அலைஹிஸ்ஸலாம் வாழ்ந்த பூமி, யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் வாழ்ந்த பூமி, மரியம் அலைஹிஸ்ஸலாம் வாழ்ந்த பூமி, இம்ரானுடைய குடும்பம் வாழ்ந்த பூமி, மூசா அலைஹிஸ்ஸலாம் மௌத்தாகின பூமி, சலாஹுத்தீன் அய்யூபி ஆண்ட பூமி, உமர் ரலியல்லாஹு அன்ஹு துறப்ப வாங்கின பூமி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் நபிமாருக்கு தொழுகை நடத்தின பூமி. நீங்க கவலைப்படாதீங்க, துஆ செய்யுங்க. அல்லாஹ் உங்களோட கண்ணுக்கு முன்னால முடிவை காட்டுவார். முடிவை அல்லாஹ் காட்டுவான். நம்மளால ஒன்றும் செய்யல, நம்ம சும்மா வாய் பேச்சு பேசி சரி வராது. துஆ செய்யணும், அந்த மக்களுக்கு துஆ செய்யணும். அல்லாஹ் நல்ல முடிவை உண்டாக்குவான். ஃபிரௌன் அழிச்சவனுக்கு இவன் அழிக்கிற பெரிய வேலையா? நம்ரூத் அழிச்சவனுக்கு இவன் அழிக்கிற பெரிய வேலையா? அல்லாஹ்க்கு சிம்பிள். ஆனா அல்லாஹ் முடிவு செய்த நாள் ஒன்று இருக்குது. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் கட்டின பள்ளி அது. மனிதர்களை வச்சா கட்டினாங்க, ஜின்களை வைத்து கட்டின பள்ளி அது. காபத்துல்லா. ஹாஃபிஸ் இப்னு ஹஜர் அஸ்கலானியுடைய கருத்து, மலக்குமார்களை வைத்து கட்டிய பள்ளி காபா. மஸ்ஜிதுல் அக்ஸா ஜின்களை வைத்து கட்டிய பள்ளி. மதீனா முனவ்வரா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கையால் கட்டின பள்ளி. மூணு பள்ளியையும் லேசான ஆக்கள் கட்டல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையால கட்டின அந்த பள்ளி தான் இன்றைக்கு நமக்கு உயிரை விட விருப்பத்துக்குரியதா இருக்கு. அதே தூண்ல அதே ஈச்ச மரத்துல வச்சு தான் இப்பயும் கட்டியிருக்கிறான். பொறவு பொறவு டெவலப் நடந்துச்சே ஒழிய பள்ளியை உடைக்கல. எல்லாம் மறைஞ்சிருக்குது. தூண்களுக்குள்ள எல்லாம் ஈச்ச மரம் இருக்குது, ஈச்சம் தூண் எல்லாம் இருக்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்துல இருந்த அதே பள்ளியுடைய எல்லை இன்றைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா அந்த தூண்ல எழுதியிருப்பாங்க, ஹாதா அத்துல் மஸ்ஜிதின் நபவி. இவ்வளவுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்துல பள்ளியாக இருந்தது. அரபுல எழுதியிருப்பாங்க, போய் பார்த்தா விளங்கும். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் ஜின்களை வைத்துக்கொண்டு மஸ்ஜிதுல் அக்ஸாவுடைய கட்டுமான பள்ளி வேலை நடக்குது. சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துக்கு மௌத்து வரப்போகுது. சிம்மாசனம் கீழே எழும்பி நின்று அசாவை பிடிச்சி அப்படியே பார்த்துட்டு இருக்கான், கண்ணை திறந்து. ஜின்னெல்லாம் பள்ளியை கட்டுது மஸ்ஜிதுல் அக்ஸாவை. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் கட்டின பள்ளிக்கு சொல்றது இப்ப அல் மஸ்ஜிதுல் அக்ஸா அல் கதீம், அண்டர் கிரவுண்ட்ல தான் இருக்குது. அதெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. அல்லாஹ் சொன்னான், ஃபலம்மா கதைனா அலைஹில் மௌத், நாங்கள் அவரை மௌத்தாக்க நாடினோம். யாரு? சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்தை. பார்த்துட்டு இருக்கும் போதே அல்லாஹ் ரூஹ் எடுத்துட்டான். மையத்து புழல் அப்படியே நிக்கி, கண்ணும் திறந்திருக்கு. ஜின்கள் பார்க்குதான், ராஜா பார்த்து கொண்டிருக்கார், எஜமான் பார்த்துட்டு இருக்கார். அப்படியே பள்ளியை கட்டுறாங்க கட்டுறாங்க கட்டுறாங்க, கட்டி முடியுது. சரியா கட்டி முடியும் போது சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துடைய அசாவை கரையான் திங்க ஆரம்பிக்குது. குர்ஆன்.